Hi friends, welcome to Joshima Samayal. வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு இதை மாதிரி Aval Payasam செய்து Prasadam படைங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதை மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு முறை அவல் பாயாசத்தில் பாசிப்பருப்பு சேர்த்து செய்து பாருங்கள், வேறு லெவலில் இருந்தது டேஸ்ட்டு. இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் 1 கப் தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் 2 விசில். வேறு ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நான் அரை அரை டீஸ்பூனாக 2 டைம் சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு 20 பல் முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருகிடாமல் வறுத்துக்கோங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிட்றேன். இதே நெய்யில் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கிறேன். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். திராட்சை நல்லா பலூன் மாதிரி நல்லா எழும்பி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதையும் அதே பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். எவ்வளோ பலூன் மாதிரி நல்லா எழும்பி வந்திருக்கு பாருங்க. இதே நெய்யிலேயே 1 கப் அளவுக்கு நான் ப்ரௌன் அவல் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் அவல் கூட எடுத்துக்கலாம். நான் கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பேப்பர் அவலோ கெட்டி அவலோ எது வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுக்க வறுக்க நல்லா நல்லா புஸ்ஸு நல்லா கிளம்பி வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ விசில் போனதுக்கு அப்புறம் பருப்பை எடுத்து கரண்டி வச்சு ஒரு மசிச்சு விட்டுக்கோங்க. அவல் ஆறுனதுக்கு அப்புறம் இது கூட நம்ம மசிச்சு வச்ச பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கிறேன். அவல் நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்லா முறு முறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பாசிப்பருப்பு வேக வச்ச தண்ணியும் இப்போ குக்கரை அலசி ஊற்றின தண்ணியும் கரெக்டாக 1 கப் இருக்குது எனக்கு. இது கூட ஒரு 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ ஃபஸ்ட்டு 2 கப் அளவுக்கு சேர்த்துருந்தேன். இப்போ இன்னொரு 1/2 கப் சேர்த்துக்கிறேன். மொத்தம் 750 ml பால் சேர்த்துருக்கேன் நான். இதை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 5 நிமிஷம் வேகனாவே போதும். நல்லா வெந்துடும். அவல் சீக்கிரம் குயிக்காக வெந்துடும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எடையடைய மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ அவல் வந்து நல்லா வெந்துடுச்சு. இதில் கொஞ்சமாக ஏலக்காவை நல்லா நச்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 3/4 கப் சர்க்கரையே கரெக்டாக இருந்துச்சு எனக்கு ஸ்வீட்டு. இதுக்கு பதில் நீங்கள் ஒயிட் சுகரோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கிறேன், நம்ம விருப்பம்தான் இது. ஆனால் வந்து ப்ரௌன் சுகர் சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதோட சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் இருந்தாவே போதும், ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ண தேவையில்ல. ஆற ஆற இதை மாதிரி கெட்டியாகிடும். நீங்களும் இதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்து பாருங்கள். Okay, bye. Thank you friends.